வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி சேர்த்து பார்ப்போங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. ஸ்லோலே வச்சு நல்லா பொரிக்கிட்டோங்க. 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு 5 பல்லு பூண்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நான் பச்சை மிளகா வந்து 3 சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம காய் சேர்த்துப்போங்க. ஒரு 200 கிராம் கேரட் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 200 கிராம் பீன்ஸ்க்கு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 50 கிராம் சிறும்பருப்பு எடுத்து க்ளீனாக கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ சிறும்பருப்பு சேர்த்துப்போங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துப்போங்க. ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்துப்போங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காயெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சிறும்பருப்பும் நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து ஒரு அரை கப் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS cooking வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.